புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து பல பிரபலங்கள் விவாகரத்து செய்து வருவது ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகத்தையும் ரசிகர்களையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்த நிலையில பல வெற்றி படங்களை கொடுத்து தேசிய விருது பெற்ற தலைசிறந்த இயக்குனராக வலம் வந்த சீனு ராமசாமி அவர்கள் திடீரென தன்னுடைய மனைவியை பிரிவதாக அறிவித்திருப்பது மிக பெரும் அளவுல அதிர்வலைகளையும் சோகத்தையும் தமிழ் சினி உலகில் ஏற்படுத்தியிருக்கின்றது. அப்படி இவங்களுக்குள்ளார என்னதான் நடந்தது, இவங்களுடைய திருமண வாழ்க்கை முடிவுக்கு வர காரணம் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன அப்படின்னுட்டு இவங்களுடைய இந்த விவாகரத்து பற்றி இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நாம தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த தம்பதியினர் மீண்டும் இணைந்து வாழ வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். 1975 அக்டோபர் 13ஆம் தேதி மதுரையில் பிறந்தவர் தான் இந்த இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள். இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்களுடைய உதவியாளராக பணியாற்றியவர் தான் சீனு ராமசாமி அவர்கள். கூடல் நகர் என்ற திரைப்படத்தின் மூலமாகத்தான் இயக்குனராக உருவானார். அதே 2007ஆம் ஆண்டில் சீனு ராமசாமி அவர்களுக்கு திருமணமும் நடைபெற்றது. அந்த திருமணம்தான் தற்போது முடிவுக்கு வந்திருக்கின்றது. கூடல் நகர், தென்மேற்கு பருவக்காற்று, நீர்ப்பறவை, தர்மதுரை, மாமனிதன் என்று பல வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் சீனு ராமசாமி அவர்கள். யதார்த்தமாக நடக்கக்கூடிய சம்பவங்களை கதையாக வடிவமைத்து படங்களாக உருவாக்குவதில் சீனு ராமசாமி அவர்கள் கை தேர்ந்த இயக்குனர் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. என்னதான் இந்த படங்கள் எல்லாம் மிகச்சிறந்த படங்கள் என்று மக்களால பாராட்டப்பட்டாலும் வசூல் ரீதியாக பெருமளவுல தாக்கத்தை ஏற்படுத்தல. 2007ஆம் ஆண்டு தன்னுடைய முதல் படமான கூடல் நகர் அப்படின்ற படத்தை சீனு ராமசாமி அவர்கள் இயக்கியிருந்தார். இந்த படத்துல நடிகர் பரத், சந்தியா, பாவனா மற்றும் பல பிரபலங்கள் நடித்திருந்தாங்க. பலருடைய பாராட்டையும் இந்த படம் பெற்றிருந்தது என்பதையும் குறிப்பிடணும். அதன் பிறகுதான் தாய் மற்றும் மகன் உறவுகளின் அடிப்படைகளை இயக்கிய இவருடைய இரண்டாவது படம் தென்மேற்கு பருவக்காற்று. 2010ஆம் ஆண்டு இந்த படம் வெளியானது. இந்த திரைப்படம் வெளியான பிறகு ஒட்டுமொத்த மக்களின் பாராட்டையும் பெற்றதோட 3 தேசிய விருதுகளையும் இந்த படம் வென்றிருந்தது. இதன் மூலமாக தேசிய விருது பெற்ற இயக்குனரானார் சீனு ராமசாமி அவர்கள். இப்படி தமிழ் திரையுலகில் சிறந்த வெற்றி படங்களை கொடுத்து ரசிகர்களின் மனதில் நீங்காத இடத்தை பிடித்து தமிழ் திரையுலகில் ஒரு நிலையான இடத்தை பிடித்து வலம் வந்து கொண்டிருந்த சீனு ராமசாமி அவர்களுடைய திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா மிக பெரும் அளவுல சோகத்தில் முடிந்திருக்கின்றது. திரைத்துறையில் வெற்றியை பார்த்தவருக்கு திருமண வாழ்க்கையில் தோல்வி ஏற்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட தன்னுடைய 17 வருட திருமண வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கின்றார். 2007ஆம் ஆண்டு தர்ஷனா என்ற பெண்ணுடன் இவருக்கு திருமணம் நடந்தது. இந்த தம்பதியினர் ஒன்றாக தங்களுடைய மகள்களுடன் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா 2024 டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி அதிகாலை 4:18 மணிக்கு நானும் என்னுடைய மனைவியும் 17 ஆண்டு கால திருமண வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்துட்டோம், விவாகரத்து பெறப்போகின்றோம் அப்படின்ட்டு ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டு ரசிகர்களுக்கும் தமிழ் திரையுலகினருக்கும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தார் சீனு ராமசாமி அவர்கள். இந்த விவாகரத்து பற்றி சீனு ராமசாமி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அன்பானவர்களுக்கு வணக்கம். நானும் எனது மனைவி GS தர்ஷனாவும் எங்கள் 17 வருட திருமண வாழ்விலிருந்து விடைபெறுகிறோம். இருவரும் விருப்ப விவாகரத்து பெற்று அவர் அவருக்கு உண்டான திசையில் பயணிக்கவும், அந்த பாதையில் தர்ஷனாவின் செயல்பாடுகள் என்னையும் எனது செயல்பாடுகள் அவரையும் எந்த விதத்திலும் சேராது, பொறுப்பாகாது என்பதை நான் அறிவேன், அவரும் அறிவார். இப்பிரிவுக்கு உதவும்படி சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடியுள்ளோம். இருவரின் தனிப்பட்ட இந்த முடிவுக்கும் அதன் உரிமைக்கும் மதிப்பளிக்கும் தங்களின் வாழ்த்துக்கள் எங்களுக்கு ஊக்கம் அப்படின்ற மாதிரி சீனு ராமசாமி அவர்கள் ஒரு பதிவொன்றை வெளியிட்டு மிக பெரும் அளவுல அதிர்ச்சியை கொடுத்திருந்தார் தமிழ் திரையுலகிற்கு. தமிழ் திரையுலகில் அடுத்தடுத்து விவாகரத்து நடந்து வருவது ஒட்டுமொத்த ரசிகர்களுக்குமே பார்த்தீங்கன்னா மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவங்களுடைய இந்த விவாகரத்துக்கு என்னதான் காரணம் அப்படின்னுட்டு அலசி ஆராயும் போது பல அதிர்ச்சியான உண்மைகளும் வெளியாகி இருக்கின்றது. கடந்த 2022ஆம் ஆண்டில் சீனு ராமசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது மனைவியும் மகள்களும் சேர்ந்து சீனு ராமசாமியின் கவிதைகளை நூலாக்கி வெளியிட்டு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருந்தாங்க. சொல்வதற்கு சொற்கள் தேவையில்லை என்ற அந்த கவிதை தொகுப்பை சீனு ராமசாமிக்கே தெரியாமல் அவரது மனைவி மகள்கள் தயாரித்து வழங்கியிருந்தாங்க. இப்படி ரொம்ப சந்தோஷமாக திருமண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த, குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த சீனு ராமசாமியின் வாழ்க்கையில புயல் அடிக்க ஆரம்பிச்சது எங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு நடிகையின் பக்கம் இருந்து தான் புயல் அடிக்க ஆரம்பித்தது. இவர் இடிக்க ஆரம்பித்ததால தான் அந்த பக்கம் இருந்து புயலே அடிக்க ஆரம்பித்தது என்று புயலாக மாறிய நடிகை மனிஷா யாதவ் சீனு ராமசாமியை பற்றி பல அம்பலங்களை வெளிப்படுத்தி இருக்காங்க.
வழக்கு எண் 18/9, திரிஷா இல்லனா நயன்தாரா உள்ளிட்ட படங்கள்ல நடித்த இளம் நடிகை தான் மனிஷா யாதவ் அவர்கள். சினிமாவில் இருந்து இவங்க ஒதுங்க காரணமே சீனு ராமசாமி அவர்கள் கொடுத்த தொல்லை தான் அப்படின்னுட்டு இவங்க பேசியிருந்தது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. இந்த சம்பவம் நடந்தது 2023 அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல. நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் நடித்து இன்னமும் வெளியாகாமல் இருக்கக்கூடிய படம்தான் இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள் இயக்கிய இடம் பொருள் ஏவல் படம். இந்த படத்தில் நாயகியாக நடித்தவங்க தான் மனிஷா யாதவ் அவர்கள். இந்த படத்தின் போதுதான் பார்த்தீங்கன்னா தொல்லை கொடுத்திருக்கின்றாராம் சீனு ராமசாமி அவர்கள். அதன் பிறகு சீனு ராமசாமி அவர்கள் நான் அந்த மாதிரிலாம் பண்ணல, நான் அந்த மாதிரிலாம் செய்யல அப்படின்ற மாதிரி பல ட்வீட்களை போட்டு மறுத்திருந்தாலும் பத்திரிகையாளர் பிஸ்மியும் அந்தணனும் தான் முதன் முறையாக சீனு ராமசாமி அவர்கள் அந்த நடிகைக்கு தொல்லை கொடுத்தார் அப்படின்ட்டு அம்பலப்படுத்தியிருந்தாங்க. அதன் பிறகுதான் அந்த நடிகையும் இது சம்பந்தமாக பல உண்மைகளை உடைத்திருந்தாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். கொடைக்கானலில் படப்பிடிப்பு நடந்த போதுதான் சீனு ராமசாமி அவர்கள் தினமும் மனிஷா யாதவுக்கு தொல்லை கொடுத்திருக்கின்றார் அப்படின்றதும், ஒரு கட்டத்துல தொல்லை தாங்க முடியாம தான் அந்த படத்திலிருந்தே விலகிட்டாங்க. அதன் பிறகுதான் அவங்க சினிமாவிலிருந்தே விலகிட்டாங்க அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. சரி, தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னுட்டு மனிஷா யாதவ் சொல்லிட்டாங்க. நான் அப்படிலாம் பண்ணலன்னு சீனு ராமசாமியை மறுத்துட்டாரு. மறுத்ததுக்கு அப்புறம் மனிஷா யாதவ் சொல்லியிருந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. சீனு ராமசாமி அவர்கள் மறுத்த பிறகு மனிஷா யாதவ் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்க சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே இவங்க ரெண்டு பேருக்குள்ளார என்ன நடந்தது அப்படின்றத தெளிவா அம்பலமாக்கி இருக்கின்றது. அவங்க அப்படி என்னதான் சொன்னாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, 2023 நவம்பர் மாதம் முதல் வாரத்துல சீனு ராமசாமியினுடைய ஆபீஸ்ல இருந்து இவங்களுக்கு ஒரு அழைப்பு வந்திருக்கின்றது. ஒரு புதிய படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரம் இருப்பதாக இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்களாம். எனக்கு அது மிகவும் வினோதமாக இருந்தது. இத்தனை ஆண்டுகளாக இருவரும் தொடர்பில் இல்லாத நிலையில ஏன் அவர் எனக்கு போன் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றியது. இடம் பொருள் ஏவல் படப்பிடிப்பின் போது அவர் என்னை நடத்திய விதத்தின் அடிப்படையிலையும் அவர் என்னை அந்த படத்திலிருந்து நீக்கியதாலையும் இனி அவருடைய படத்தில் நடிக்க விரும்பல. இது எல்லாவற்றிற்கும் காரணம் நான் அவரிடம் நல்ல விதமாக நடந்து கொள்ளல அப்படின்றதும், அவர் செய்த எல்லாவற்றிற்கும் நான் ஒத்துழைக்கல அப்படின்றது தான் மிக முக்கியமான காரணம். அந்த படத்துல இருந்து நீக்கப்பட்ட பிறகு உடனடியாக எனக்கு பதில் வேறொரு நடிகை அதில் நடிக்க வைக்கப்பட்டாங்க. அனைத்தும் திடீரென நடந்ததுதான். நான் அந்த கதாபாத்திரத்திற்கு பொருத்தமானவர் இல்லை என்று ஒரு இயக்குனர் நினைத்து என்னை நீக்கினா அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஒருவர் எனக்கு எல்லா விதமான குப்பைகளை, அதாவது மெசேஜ் செய்வதை நான் அனுமதிக்கல. எல்லா விதமான மெசேஜையும் அவர் பண்ணாரு. அது என்னை அப்செட் செய்ததால அது குறித்து நான் யாரிடமும் பேசக்கூட விரும்பல. எனக்கு நடிப்பு வரலை என்று அவர் துறையில் இருக்கக்கூடிய அனைவரிடமும் சொல்லிட்டாரு அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஒரு குப்பை கதை பட விழாவின் மேடையில நான் அனைவருக்குமே நன்றி சொன்னதால அவருக்கும் சேர்த்து நன்றி சொன்னேன். மேடையில் இருக்கும் ஒருவரை விட்டுட்டு அடுத்தவருக்கு நன்றி சொல்வது தொழில் தர்மம் இல்லை. நல்ல மனம் கொண்ட பெரிய இயக்குநர்களிடம் நான் பணியாற்றி இருக்கேன். திறமையானவர்களாக இருந்தும் தார்மீக உணர்வு இல்லாதவர்களை நான் மனிதர்களாகவே மதிப்பது இல்லை. எனது கணவர், குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் இந்த துறையில் இருக்கும் எனது நலம் விரும்பிகள் ஆகியோரது ஆதரவு எனக்கு இருப்பதால நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எந்த ஒரு பெண்ணும் இது போன்ற ஒரு சூழலை மீண்டும் எதிர்கொள்ள மாட்டார் என்று நான் நம்புகிறேன் அப்படின்னு சீனு ராமசாமி அவர்களுக்கு பதிலடியை கொடுத்திருந்தாங்க மனிஷா யாதவ் அவர்கள். அதாவது சீனு ராமசாமி அவர்கள் தொல்லை கொடுத்தது உண்மைதான், அவர் என்கிட்ட தவறாக நடந்து கொண்டது உண்மைதான் அப்படின்ற மாதிரி மனிஷா யாதவ் அவர்களே சொல்லியிருந்தது மிக பெரும் அதிர்வலைகளை அப்போது ஏற்படுத்தியிருந்தது. அந்த அதிர்வலைகள் தான் பார்த்தீங்கன்னா தற்போது வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது அப்படின்ற மாதிரி விவரம் அறிந்தவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையில ஒரு சில தவறுகள் நடக்குது. ஒரு சிலர் அதுல இருந்து மீண்டு வந்துடுறாங்க, ஒரு சிலர் இதிலேயே மூழ்கி அழிந்தும் போறாங்க. இயக்குனர்கள் பலர் கடந்த காலங்கள்ல அப்படிதான் இருந்திருக்காங்க. இயக்குனர் பாலச்சந்தருக்கும் மறுபக்கம் இருந்தது அப்படின்னுட்டு சுசித்ரா சொல்லியிருந்தாங்க. சீனு ராமசாமியும் இவருடைய சிஷியர் தான். பாரதி ராஜாவுக்கு டாக்டர் பட்டமே கொடுக்கலாம். பெண்ணுக்கும் மண்ணுக்குமான பலவீனங்கள்ல பலர் வீழ்ந்து போறாங்க, அழிந்து போறாங்க. ஆனால் யார் குடும்பத்தையும் கெடுக்காம, யார் கண்ணீருக்கும் காரணமாகாமல் நீ செய்யக்கூடிய செயல்கள் இருக்க வேண்டும். இங்கே இவருடைய குடும்பமும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, அந்த நடிகையினுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள் திடீரென தன்னுடைய 17 ஆண்டுகால திருமண வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்து விவாகரத்து பெறப்போகின்றார். இதை பற்றியும் இந்த விவாகரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பல அதிர்ச்சியான விஷயங்களை பற்றியும் நடிகை மனிஷா யாதவுக்கும் சீனு ராமசாமிக்கும் இடையில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. இந்த விவாகரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? சீனு ராமசாமிக்கும் அந்த நடிகை மனிஷா யாதவுக்கும் இடையில் நடந்ததை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சீனு ராமசாமி அவர்களுடைய இந்த விவாகரத்து பற்றியும் நடிகைக்கும் அவருக்கும் என்ன நடந்தது அப்படின்ற பல உண்மைகளையும் பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும். ஒழுக்கம் இல்லை அப்படின்னா மிக பெரும் அளவுல வாழ்க்கையில பாதிப்பு உண்டாகும் அப்படின்றத பலரும் இந்த சம்பவத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளவும் நிச்சயம் இந்த பதிவு உதவும்.